இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நல்வழியில் வாழ உதவும் வேத வாக்கியம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. சிறு வயதிலிருந்து நாம் படிக்கும் ஒவ்வொரு புஸ்தகங்களிலும் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வகையில் படிப்பை மாத்திரம் நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஆனால் வேத புஸ்தகத்தில் மாத்திரம்தான் அன்றாடம் நமக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் அது கற்றுத்தருகின்றது. வேத வசனத்தினால் நமக்கு அதிக பிரயோஜனம் உண்டு. தேவனுடைய மனுஷனாக மாறுவோம். தேறினவர்களாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதி உள்ளவர்களாகவும் நம்மை மாற்றும். தைரியமாக ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்வோம். நாம் வேலை செய்யும் இடங்களிலும் படிக்கின்ற இடங்களிலும் நாம் குடும்பம் நடத்தும் போதும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை அன்றாடம் நம்மை ஆற்றல் படுத்தும். அது நமக்கு ஆறுதலையும் அருளி செய்து நம்மை அநேக காரியங்களுக்கு முன்பாக தைரியமாக நிற்கும்படியாக ஆயத்தமாக்கும். எனவே வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்தவர்களாய் ஆவியானவர் கொடுத்த வார்த்தைகளை இன்னும் அதிகமாய் நேசித்து அதை வாசித்து அதை தியானித்து ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, வேத வாக்கியங்களெல்லாம் உம்முடைய ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து அவை எங்கள் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் என்பதை அறிந்து நாங்கள் செயல்பட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.